Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அதிமுகவில் கட்சிகள் ஒருங்கிணைக்கணும் ஓபிஎஸ் பேசிகிட்டு இருக்கிறது, ஒருங்கிணைக்க முடியாதுன்னு எடப்பாடி பேசிகிட்டு இருக்கிறது, இப்படியெல்லாம் போயிட்டு இருக்கும்போது தேனியிலே போய் எடப்பாடி பொதுக்கூட்டத்தை போட்டிருக்காரு, அது ஓபிஎஸ்க்கு பதில் சொல்கிறதுக்கு தான் அப்படின்னு, இது ஓபிஎஸ்க்கான சவால் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் இல்லை ஒரு சமாதான பேச்சுவார்த்தையாக ஒரு டோனில் தெரியுது அப்படின்றாங்க. உண்மையிலேயே ஓபிஎஸ்ஸை அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய பேச்சா எடப்பாடி பழனிசாமி இது இருக்குதா, இல்லை அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கான ஒரு பேச்சா இருக்கா சார்?
eps ஓட கடந்த கால வரலாறு பார்க்கும் பொழுது இந்த ஆறு முன்னாள் அமைச்சர்கள் போய் அவர்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணிட்டாங்க இல்லையா, கட்சி ஒற்றுமை படணுன்ட்டு. அது மட்டும் இல்லாமல் கட்சி தொடர்ந்து ஒரு தோல்வியை தழுவிட்டு வருது. கட்சி தொண்டர்கள் வந்து எதிர்கால கட்சி எப்படி இருக்குமோன்னு ஒரு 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 உற்சாகம் இழந்திருக்காங்க. ஸோ இவங்களெல்லாம் ஒரு ஆக்டிவேட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால் வந்து வரப்போகிற கூட்டணி எப்படி அமையும், அதிமுக எப்படி அமைக்க போகுது, ஏற்கனவே பலவீனமாக இருக்கிற கட்சி எப்படி தன்னை பலப்படுத்தி கொள்ளப் போகிறது என்ற ஒரு விஷயம்லாம் அதிமுக தொண்டர்கள் மத்தியில் ஓடிட்டுருக்கு. ஸோ அந்த சூழலில் வந்து தொடர்ந்து வந்து எடப்பாடி வந்து என்ன நினைக்கிறாரு, ஓபிஎஸ், தினகரன், சசிகலா இவர்கள் மூணு பேரை தவிர யாரை வேணால் சேர்த்துக்கிறான்ற மாதிரி ஒரு முடிவில் அவர் இருக்கார். ஏன்னா அவங்க மூணு பேர் வந்தால் இவருடைய தலைமைக்கு வந்து ஒரு ஆபத்து வந்துடும்னு ஒரு பயப்படுறார். அதாவது இவருடைய இவருக்கே வந்து தன்னுடைய தலைமை மேலே ஒரு நம்பிக்கை இல்லை. இவர் சம்பவம் அந்த எம்எல்ஏ கூட்டங்களையும் அந்த பொதுக்குழு உறுப்பினர்களையும் சேர்த்து வச்சிருக்காரு. எப்படியோ வந்து அந்த ரெட்டையிலே அவர்கிட்ட இருக்குது. அது இப்போது அங்கே எலெக்ஷன் கமிஷனில் அது ஒரு விசாரணை போயிட்டு இருக்கு வச்சுக்கோங்க. அது எப்படி முடியும்னு சொல்ல முடியாது. இவர் எடப்பாடி அதுலேயும் ரொம்ப கில்லேடியாக இருக்கார். அங்கேயும் பாஜகவுடையும் ஒரு தொடர்பில் தான் இருக்கார் அவர். ஸோ அதுவும் அவர் இப்போ கவலைப்படலை. இங்கேயும் வந்து ஓபிஎஸ் வேண்டான்றதில் தெளிவாக இருக்கார். எல்லா விதத்துலேயும் வந்து அதே மாதிரி தன்னோட கூட இருக்கிற ஆளுங்களை கரெக்டாக வச்சுக்கிறதுலையும் தெளிவாக இருக்கார். அது எந்தெந்த விதத்தில் அவங்கள வந்து அரவணைக்க முடியுமோ அந்தந்த விதத்தில் அரவணைச்சிட்டு வச்சுட்டு இருக்கார். இவங்களுக்கும் இந்த கட்சி இப்படி இருக்கே, இது ஜெயிக்குமா, தவெகவோட கூட்டணியில் போயிடுவோம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நம்பிக்கை கொடுத்து சில மேல்மட்ட தலைவர்களை கொஞ்சம் ஓரளவுக்கு சமாதானப்படுத்தி வச்சிருந்தார் எடப்பாடி. அந்த பேச்சு வந்து ஒரு கட்டத்தில் நின்றுடுச்சு. ஏன்னா விஜய் வந்து தான் ஒரு முதன்மை சக்தின்னு சொல்லிட்டாரு, எனக்கு வந்து அதிகமான சீட்டு, இந்த மாதிரி சிஎம் பேரம் போன்ற விஷயங்கள்லாம் பேசினோடனே இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் நிறுத்திட்டாங்க. இப்போ prasanthkishore மூலமாக ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்க, அதாவது விஜய் தனியாகவே போவார், அந்த எண்ணத்தில் தான் அவர் இருக்கார் அப்படின்னு. அது வந்து அதிமுகவுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அறிவிப்பு. நீங்கள் ஒழுங்காக வழிக்கு வரீங்களா, இல்லை நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துன்னு போட்டால் நாங்கள் வந்தால் தான் உங்களுக்கு வாழ்வு, உங்களுக்கு இது வாழ்வா சாவா தேர்தல், நீங்கள் வெற்றி பெறலைன்னா உங்கள் கட்சியில் நீங்கள் தலைமையில் பொறுப்பில் இருக்க மாட்டீங்க, இதுக்கப்புறமும் தொண்டர்களோ இல்லை நிர்வாகிகளோ பொறுக்க மாட்டாங்க, இல்லை பதினோரு தோல்வி பன்னெண்டு தோல்விக்கு அப்புறம்லாம் பொறுக்க மாட்டாங்க. அதனால் உங்களுக்கு அப்புறம் இறங்கு முகம் தான் இருக்கும். அதனால் வந்து இது உங்களுக்கு வாழ்வா சாவா தேர்தல், நீங்கள் ஒரு அதிகாரத்தில் பங்கு ஆட்சியில் பங்கு நீங்கள் கூட வந்தால் வாங்க அப்படின்னு டிமாண்டை நிறைய அதிகரிக்கிறாங்க. ஸோ இது டிசம்பர் வரையும் இந்த விஷயம் அப்படியே போயிட்டு இருக்கு வச்சுக்கோங்க. அவங்க எடப்பாடி எப்படி டிசைட் பண்ண போகிறாருன்றதை பொறுத்து இருக்குது. ஆனால் அதே சமயம் பாஜகவோடையும் ஒரு பக்கம் துண்டு போட்டு வச்சிருக்காரு. அதுவும் துண்டு போடாமல் இல்லை, அங்கேயும் போட்டு வச்சிருக்காரு. ஏன்னா இருபத்தொன்று தேர்தலில் பாஜகவோட கூட்டணி அவங்களுக்கு ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணிட்டுன்றதை பார்த்தோம். அதனால் வந்து இப்போது திமுகவுக்கு எதிரான ஒரு ஆன்டி இன்குமன்சியும் கொஞ்சம் இருக்கிற போது அதை அந்த திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை நம்ம கையகப்படுத்தணும்னா ஒரு நம்ம தலைமையில் ஒரு கூட்டணி வேணும். இப்போ பாஜக அணிக்கு போயிட்டாருன்னா அவர் தான் சிஎம்ன்றதுல எந்த பிரச்சனையும் இருக்காது. அது பாஜக ஒத்துக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் இந்த மாதிரிலாம் இருக்கும்பொழுது அவர் என்ன நினைக்கிறாரு, இப்போ போய் அவசரப்பட்டு நம்ம ஓபிஎஸ்சியோ தினகரனையோ சேர்க்க வேண்டாம், உங்கள் எலெக்ஷன் நெருக்கத்தில் இவங்க வந்தால் வச்சுக்கோங்க, இவங்க ஆட்களுக்கெல்லாம் நீங்கள் சீட் கொடுக்க வேண்டியிருக்கும், அவங்கெல்லாம் அவங்க ஆதரவாளர்களாக மாறுவாங்க. அப்புறம் தேர்தலுக்கு அப்புறம் எப்படிப்பட்ட நிலைமை வரும்னு சொல்ல முடியாது. இப்போ இவர் கை வீக்காச்சுன்னா அவங்களாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. எதுக்கு நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கோம், கோர்ட்டில் எலெக்ஷன் கமிஷன் என்ன முடிவு பண்ணுதோ பார்த்துக்கலாம், நம்மளும் bjp யில் ஒரு இது ஒரு கான்டாக்டில் இருக்கிறதுனால நம்ம பார்த்துக்கலாம், நம்ம கோர்ட் லீகலாகவும் பார்த்துக்கலாம் நம்ம. அதே மாதிரி கூட்டணி வந்து ஓபிஎஸ்ஸோ தினகரனோ பாஜகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு அவங்க ஒன்றும் தடையாக இல்லை. அவங்க நம்ம வச்சுட்டு அவங்கள எப்படி அவங்க டீல் பண்ணணுமோ தாமரையில் நிற்க சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம்னு ஏதோ ஒரு ஐடியாவில் அவர் இருக்கார். ஸோ அதனால் அவங்கள சேர்த்துக்கிற ஐடியாலே அவர் இல்லை. அந்த அந்த சாப்டர் முடிஞ்சு போச்சுன்னு தான் என்னுடைய கருத்து. Once for all he has close the door. அதனால் அதே சமயம் என்ன பண்ணுறாங்க, வேலுமணியோ thangamani யோ அவங்களுக்குலாம் கட்சி ஒற்றுமையான எண்ணம் இருந்தால் கூட அவங்க என்ன நினைக்கிறாங்க, பாஜகவோட கூட்டணி போகிறது பெட்டர், தாவேகாவுக்கு என்ன ஸ்ட்ரென்த் இருக்குது ஏது இருக்குன்னு தெரியாத போது விஜய்க்குன்னு ஒரு ஓட் பேங்க் என்ன இருக்குன்றது இன்னொரு கேள்விக்குறியான ஒரு விஷயமா இருக்குது. அவருடைய ரசிகர்களே அவருக்கு ஓட்டு போடுவாங்களா, அவர் ரசிகர்கள்லாம் அரசியல் மயப்படுத்திட்டாரா, அதெல்லாம் ஒரு கேள்விக்குறியான விஷயமா இருக்கிறதுனால சரி பாஜகவோட போச்சுன்னா பாஜகவோட போனால் அவங்களுக்கு அவங்க அவங்ககிட்டேருந்து எந்த பிரச்சனையும் வரத்துக்கான வாய்ப்புகள் கிடையாது. ரெண்டாவது அவங்க மத்தியில் அதிகாரத்தில் இருக்கிறதுனால தேர்தலுக்கு அப்புறமும் நம்ம நம்மளை நோக்கி என்ஃபோர்ஸ்மெண்ட்டோ சிபிஐ அது எதுவும் வரத்துக்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ ஃபியூச்சரையும் நம்ம வந்து கொஞ்சம் செக்யூர் பண்ணிக்கலாம், நம்ம ஓரளவுக்கு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா பாஜக வந்து அவங்களும் வந்து ஒரு பிரச்சாரத்தை தீவிரப்படுத்துவாங்க, ஹிந்துத்துவ ஓட்டுகளை அவங்க கன்சால்டேட் பண்ணுவாங்க, அதன் மூலமாக வின் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. மைனாரிட்டி ஓட்டு திமுக பக்கம் போனால் கூட ஆட்சிக்கு வராட்டி கூட பரவாயில்ல, போன வாட்டி மாதிரி வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு வேலுமணி thangamani லாம் கிட்டத்தட்ட bjp க்காக தான் உழைக்கிறாங்க, அவங்க அந்த அந்த கூட்டணிக்காக தான் உழைக்கிறாங்க. அதனால் எடப்பாடியை பொறுத்த மட்டும் ஓபிஎஸ்க்கு வந்து கதவை க்ளோஸ் பண்ணிட்டாருன்னு தான் என்னுடைய கருத்து ஆக்சுவலாக.
பாஜக பக்கம் போகணுன்ற ஆசையை
அதனால தான் அவர் சீனியர் யார் சீனியர் போன்ற விஷயங்கள்லாம் அவர் எழுப்புறாரு. ஆக்சுவலாக நான் தான் சீனியர் போன்ற விஷயங்கள், நீங்களாக தான் போனீங்க, அந்த விஷயங்கள்லாம் அவர் எழுப்புறாரு. நாங்கள் உங்களுக்கு லாங் ரோப் கொடுத்துட்டோம், நாங்கள் நீண்ட வாய்ப்பு கொடுத்தாச்சு, நீங்களாக தான் போனீங்க, இனிமேல் உங்களை சேர்க்கறதா ஐடியா. ரெண்டாவது இவரை சேர்க்கறதுனால வந்து என்ன ஓட்டு வரும்ன்றது இருக்குல்ல. போன வாட்டி நீங்கள் டென் பாயிண்ட் ஃபைவ் கொடுத்த போது அங்கே அந்த கம்யூனிட்டி பாதிக்கப்பட்டது, அதனால அவங்க admk ஓட்டு போடல. இவங்க சசிகலா தினகரன் ஓபிஎஸும் அந்த அந்த கம்யூனிட்டியாக இருந்ததுனால கிட்டத்தட்ட அது ஒன்றா சேர்ந்து பாதிச்சுது, அதிமுக பாதிச்சுது. இப்போ வரப்போகிற எலெக்ஷன்ஸில் அதே இஷ்யூ மறுபடியும் ரிப்பீட் ஆகுமா சொல்ல முடியாது. ஏன்னா டென் பாயிண்ட் ஃபைவ் கோர்ட்டில் தொங்கின்னு இருக்கிறதுனால அது எப்படி போகும்னு சொல்ல முடியாது. அதனால் வரப்போகிற எலெக்ஷன்ஸும் நீங்கள் முக்குலத்தோர் எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க, அவங்க ஓட்டு எப்படி போகும், அதிமுகவுக்கு எதிராக போகுமோ இல்லையான்னு தெரியாது. ஆனால் அது போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே சமயம் வந்து இவங்களை சேர்த்துக்கிறது மூலமாக எடப்பாடிக்கு வர பிரச்சனைகள் இருக்குல்ல, அதை பார்க்கும்பொழுது முக்குலத்தோர் ஓட்டே போனாலும் பரவாயில்ல, இவங்க சேர்த்துக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு அவர் நினைக்கிறார் ஆக்சுவலாக.
இல்லை. அது அதில் இன்னொரு பக்கம் எடப்பாடி பேசும்போது சீனியர் எண்பத்தொம்போதுலேயே நான் எம்எல்ஏ அப்படிலாம் பேசினாலும் அப்படிலாம் இருந்து கூட உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது, உங்கள் தலைமையை ஏற்றுக்கிட்டு நாங்கள் வேலை செஞ்சோம், ஆனால் உங்களுக்கு பொறுப்பு தலைமை இல்லைன்னு சொன்னால் நீங்கள் இருக்க மாட்டீங்க அப்படின்னு பேசுகிறாரு.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, என் தலைமையை ஏற்றுக்கிட்டு நீ இருக்க மாட்டேன்றன்றது தான். இந்த இப்போ நீங்கள் பேசும்போது தாவேக்காவா பாஜகவா அதிமுக கூட்டணிக்கு அப்படின்னும் போது அவங்க பாஜகவை spvelumani, thangamani உள்ளிட்டவெல்லாம் ஒரு ப்ரிஃபரன்ஸ் காட்டுறாங்கன்னு. இப்போ spvelumani வீட்டு இல்ல திருமணம், அதில் annamalai வந்திருந்தார். இந்த annamalai வரவேற்பு, annamalaiக்கு முன்னாள் அமைச்சர்கள்லாம் அவர்கிட்ட நட்பு பாராட்டிய விடம், இதை இந்த காட்சிகளை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தோணுது? இதில் ஏதாவது அரசியல் அப்படின்னு பார்க்குற மாதிரி தோணுதா, இல்லை ஒரு திருமண நிகழ்வு அப்படின்னு மாதிரி எடுத்துக்கிற மாதிரி இருக்கு?
இல்லை இல்லை இது திருமண நிகழ்வுன்றதை விட பாஜகவுக்கும் பாஜகவில் இருக்கிற முன்னாள் அமைச்சர்களுக்கும் அதிமுகவுக்கும் வந்து ஒரு நெருக்கம் இருக்குன்றதை அது காமிக்குது. ஆக்சுவலாக வேலுமணி, thangamani போன்றவர்கள் தவிர நிறைய பேர் வந்து பாஜகவோட நெருக்கமாக இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு இயல்பாகவே வந்து சென்ட்ரல்லேருந்து எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்றது அவங்களுக்கு. அதனால் அந்த ஒரு அடிப்படையில் தான் அந்த நெருக்கமே டெவலப் ஆகுது ஆக்சுவலாக.
பாஜகவோடைய நெருக்கம் இருந்தால் அந்த கேள்வி கூட எழாது.
இல்லை annamalai
annamalai மேலே தன்னுடைய தலைவர், தாங்கள் மதிக்கக்கூடிய தலைவர் மேலே ஒரு ஊழல் குற்றச்சாட்டை annamalai வைத்தார். அதுதான் அந்த கூட்டணி பிளவுக்கு ஒரு காரணமாக கூறப்பட்ட ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது அவரை எப்படி இந்த மாதிரி ஒரு இணக்கமான ஒரு போக்கை அவங்களால கையாள முடியுது?
ஏன்னா இப்போ இணக்கமான போக்கு ஏன் கையாளுறாங்கன்னா, தேர்தல் முடிஞ்ச உடனே, பார்லிமெண்ட் தேர்தல் முடிஞ்ச உடனே வேலுமணி என்ன சொன்னார், கூட்டணியில் இருந்து தான் நாங்கள் முப்பது சீட்டு வரையும் வெற்றி பெற்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொன்னார்ல. தமிழிசையும் கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு விஷயத்தை தான் சொன்னாங்க ஆக்சுவலாக. அதனால் அவங்களுக்கு வந்து பாஜகவோட கூட்டணியில் போகணுன்ற ஒரு ஆசை இருக்கிறது, தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றதை தவிர கட்சியே வந்து ஒரு அட்வான்டேஜாக போகும். ஏன்னா அதிமுகவே ஒரு சாஃப்ட் இந்துத்துவா தான் சார் இருக்குது. அது வந்து ஒரு ஹார்ட் இந்துத்துவாவோட சேர்றதில்ல. அது தனியாக தனித்தனியாக ரெண்டு பேரும் இருந்தாங்கன்னா ஹார்ட் இந்துத்துவாவை மக்கள் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அது அசம்பிளி எலெக்ஷனில் எப்படி பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ரெண்டு பேரும் தனித்தனியாக நின்னாங்க, தோத்தாங்கல்ல. கோயம்புத்தூரில் annamalaiக்கு கீழே தானே லெட்டரில் வந்தது ஆக்சுவலாக வந்து. ஏன் அது மாதிரி வந்தது? இப்போ ஹார்ட் இந்துத்துவா தானே கோயம்புத்தூர் மக்கள் ப்ரிஃபர் பண்ணாங்க, admk ப்ரிஃபர் பண்ணலையே. ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு என்னென்னா வந்து admk பாஜக இல்லாட்டி வேலுமணி thangamaniக்கே அங்கே பிரச்சனை வரும். நாமக்கல் கோயம்புத்தூர்லாம் பிரச்சனை வரும், வின் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். இப்போ பத்து எம்எல்ஏ இருக்காங்கல்ல, இந்த பத்து எம்எல்ஏ மீண்டும் வின் பண்ணுவாங்கன்னா அதிமுக பாஜக இருந்தால் வின் பண்ணுவாங்க. அதிமுக தவெக இருந்தால் வின் பண்ணுவாங்கன்னா தாவேக்காக்கு பெஸ்ட்டில் என்ன செல்வாக்கு இருக்குன்னு நமக்கு தெரியாது. prasanthkishore ஏதோ இருபது பர்சன்ட் இருக்குன்னு சொன்னாரே தவிர அதெல்லாம் நம்ப முடியாது. அதெல்லாம் வந்து நடந்தால் தான் உண்டே தவிர அன்டெஸ்டடாக இருக்கார் ஆக்சுவலாக. அவர் வந்து திமுக எதிர்ப்பு ஸ்ட்ராங்காக பண்ணாருன்னா அதிமுகவுக்கு போகிற ஓட்டு வாங்குவார், ஆன்டி bjp யை ஸ்ட்ராங்காக பண்ணாருன்னா திமுகவுக்கு போகிற ஓட்டை வாங்குவார். ஆனால் இதுவரையும் வந்து ஸ்ட்ராங்காக பண்ண மாதிரி தெரியாது, ஏதோ ஜென்டலாக பண்ணிட்டு போயிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தான் பார்க்குறோம். இன்னும் கள அரசியலில் அவர் குதிக்கவே இல்லைன்றதை பார்க்குறோம், நம்ம இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணலன்றதை பார்க்குறோம். அதனால் அவரோட செல்வாக்கு இன்னும் அடுத்த பத்து மாதத்தில் எப்படி எகுருன்னுலாம் நமக்கு சொல்ல முடியாது. வர டிசம்பரில் அதுக்கான ஒரு ஐடியா கிடைக்கலாம் ஆக்சுவலாக. ஸோ இவங்களுக்கு என்னென்னா அன்டெஸ்டடாக இருக்கிற ஒரு தவெக பக்கம் போகிறதோட அவங்களோட கண்டிஷன்ஸ்லாம் ஏற்றுன்னு போகிறதோட நம்ம பாஜக பக்கம் போனால் எடப்பாடி சிஎம்ன்ற ஒரு விஷயத்தோட நம்ம போவோம். நம்ம சார் அரசியல் கட்சிகளில் இந்த மாதிரியான பேச்சுக்கள்லாம் பேசிட்டு கூட்டணி சேர்றதெல்லாம் வந்து கடந்த காலத்தில் பலது பார்த்துருக்கோம்ல. பண்டாரம் பரதேசிலாம் சொல்லிட்டு திமுக வந்து பாஜகவோட சேர்ந்த கதையெல்லாம் பார்த்துருக்கோம். அதே மாதிரி எழுபத்தெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் அப்படிப்பட்ட மோதல் வந்து இந்திரா காந்தியை தாக்குற லெவலில் வந்து அதுக்கு ஒரு எண்பதுல கூட்டணியே வந்து வரல பார்த்துருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து எப்படி பத்தொம்போதுல எலெக்ஷன்ஸில் பா பாமக வந்து இப்போ அதிமுக எப்படிலாம் எதிர்த்தாங்க, கடைசியில் எப்படி வந்து சேர்ந்தாங்கன்னு பார்த்தோம் நம்ம. ஸோ இது வந்து சாதாரண விஷயம் தான். அதாவது ஒரு எதிர் எதிராக இருக்கிறவங்க கொள்கை ரீதியாகவோ கருத்து வேறு கருத்து வேறுபாடோ ஒரு கூட்டணியை டிசைட் பண்ணல, இவங்க கூட சேர்ந்தா நம்ம இந்த வாட்டி வின் பண்ண முடியுமான்ற பாயிண்ட் தான் சேர்க்குது ஆக்சுவலாக. ஸோ அந்த பாயிண்டில் பார்க்கும்போது இவங்க தவெக நம்பி போகிறத விட நம்ம அதிமுக பாஜகன்னு போனால் பாமக தேமுதிக அப்படி ஒரு லைனப்பை நம்ம பண்ணலாம். நம்ம அப்படி பண்ணினா அது வந்து திமுக எதிர்க்கிற எதிர்க்கிறதுக்கு ஒரு வலுவான கூட்டணியாக வரும். அது தாவேக்காவையும் ஓரங்கட்டும் சீமானையும் ஓரங்கட்டும். அந்த அணி மக்கள் வந்து இந்த அணி தான் திமுக அணிக்கு நேர் எதிராக ஓட்டு வாங்கும் அப்படின்னு நினச்சாங்கன்னா மக்கள் நமக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த எல்லாருமே நம்புகிறாங்க. அன்டெஸ்டடாக இருக்கிற தவெக வந்து போகிறதுக்கு ஒரு பக்கம் ஒரு எண்ணம் இருந்தால் கூட பாஜகவையும் நம்ம வந்து விட்டுறக்கூடாது, ஒரு ஆப்ஷனாக வந்து எப்போதும் ரெடியாக வச்சுக்கணும்னு எண்ணம் இருக்கிறதுனால தான் இப்போ பழைய கதையெல்லாம் Annamalai யோட இருக்கிற கதையெல்லாம் வந்து விட்டுட்டு Annamalai யும் வந்து காம்ப்ரமைஸ் ஆகிட்டார் ஓரளவுக்கு ஹைகமாண்டோட. அவருடைய தலைமை கண்டினியூ ஆகணும் அப்படின்னா நீங்கள் அதிமுகவோட கூட்டணி வந்தால் நீங்கள் அவங்கள அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும்னு அவங்க சொல்லிட்டாங்க. அதோடைய ஒரு படியாக தான் இப்போ annamalai இறங்கி கீழே எல்லாத்தையும் போன் ஹோமின்னுவாங்க, அந்த மாதிரி எல்லாரையும் அரவணைச்சிட்டு எல்லாரையும் இது பண்ணுறாரு ஆக்சுவலாக. அதே கல்யாணத்தில் முருகன் யாரு கூடயுமே பேசாத உட்காந்தாருன்றதை நான் படித்தேன் ஆக்சுவலாக வந்து.
இப்போ நீங்கள் சொல்கிற annamalai தன்னுடைய தலைவர் பதவிக்கு ஒரு இடைஞ்சல் ஏற்படுதுன்னா கூட்டணி நல்லுறவுக்கு annamalai தான் காரணமாக இருப்பார்.
ஏன்னா ஒரு கண்டிஷன் நடுவில் ஒரு கண்டிஷன் நடுவில் போட்டார் எடப்பாடி, நம்ம கூட்டணி ஓகேன்னா நீங்கள் annamalai தூக்குங்க அப்படின்னாரு.
ஆ
annamalai தூக்குன்னா அது பாஜக மேலிடம் வந்து annamalai ஏதோ ஒரு காரியம் பண்ணுறாரு, அவர் எதுக்கு தூக்கணும், அவர் தூக்கினா அவர் இன்னொருத்தர் போகணும், அது எதுக்கு இந்த எலெக்ஷன் இவர் வச்சு ஓட்டிட்டாருன்னு நினைக்கிறாங்க. இவரும் வந்து தன்னை திருத்திக்கணும்னு அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. அவரும் சரி நீங்கள் மேலிடம் வந்து டிசைட் பண்ணிட்டுனா எனக்கு ஒன்றும் கிடையாது, நான் எல்லாருக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறேன், கட்சியோட இன்ட்ரெஸ்ட் தான் என் இன்ட்ரெஸ்ட்னு அவர் இருக்கார். ஆனால் இந்த விஷயம் வந்து இப்படி இருக்கே தவிர பாஜக மேலிடம் இன்னும் ஒரு ஒரு குழப்பத்தில் தான் இருக்காங்க Annamalai யை பொறுத்த மட்டும். பட் இவர் என்ன நினைக்கிறாரு, நம்மளை கொஞ்சம் கிளியர் பண்ணி வச்சுக்கலாம், பாஜக தலைமை வந்து நம்மளை கன்சிடர் பண்ணுற அளவுக்கு நம்ம ஒரு கிளியர் பண்ணிக்கலாம் பிக்சர்ன்ட்டு இவர் அதிமுக ஆட்களோட ஒரு நெருக்கத்தை காமிக்கிறார் ஆக்சுவலாக. அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு ஆக்சுவலாக.
தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு அன்டெஸ்டட் க பார்ட்டியாக இருக்குது. அது அதிமுகவோட கூட்டணி சேர்ந்தாலும் அது எந்த அளவுக்கு வாய்ப்பு வரும்ன்றது தெரியல அப்படின்றீங்க. prasanthkishore தந்தி டிவிக்கு அளித்திருக்க பேட்டியில் தனித்து தான் தமிழக வெற்றி கழகம் போட்டியிடும், இங்கே வந்து அந்த பேக்கப் அவங்க உருவாக்கணும், அதுதான் பெரிய சவாலாக இருக்குது அவங்களுக்கு, அது உருவாக்காமல் இருக்கிறாங்க, அதனால ஆனால் வெற்றி பெறுவோம் அப்படின்றது அவர் சொல்கிறார். இயற்கையாக திமுகவுக்கு எதிரான வாக்குகள் அப்படின்னா அது அண்ணா திமுக தானே, அண்ணா திமுகவோட கூட்டணி சேர்ந்தால் தான் அந்த வாக்குகள் வரணும், அதை கற்பனையை தூக்கி குப்பையில் போடுங்கன்றாரு. அப்போ அந்த எண்ணத்துக்கே prasanthkishore வராதப்ப தமிழக வெற்றி கழகம் ஸ்ட்ராங்காக தனித்து போட்டியிட்டா வாக்குகளை அதிகளவு பெற்றுவிட முடியுமா, இல்லை வெற்றிக்கான அந்த இலக்கை நோக்கி அவங்களால பயணித்து விட முடியுமா?
தமிழக வெற்றி கழகம் தனியாக போட்டியிட்டால் அது ஆட்சிக்கு வர அளவுக்கான வாக்குகள் பெறுவதற்கான வாய்ப்பே இல்லை, இடங்கள் பெறுவதற்கான வாய்ப்பே கிடையாது. அது உறுதியாக சொல்கிறேன், அது நிச்சயமாக அதான் நடக்கும். ஆனால் அவங்க ஒரு அதிமுக தலைமையிலான கூட்டணியில் அவங்க இருக்காங்க அப்படின்ற போது அப்போ அந்த இடத்துல வந்து கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு வெயிட் கிடைக்கும், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனால் வந்து அது அதுவும் ஒரு பெட்டர் கூட்டணியாக தான் இருக்கும். ஆனால் அது கூட யார் யார் சேர்றாங்கன்றதை பொறுத்து இருக்குது. வெறும் அதிமுக தவெக மட்டும் இருந்தால் போகாது, இப்போ அது கூட திமுக கூட்டணியில் ஏதோ ஒரு பிரச்சனை வந்து விடுதலை சிறுத்தைகள் போனாங்க வச்சுக்கோங்க, அது இன்னும் ஆடட் அட்வான்டேஜாக இருக்கும். வேறு ஏதோ ஒரு பிரச்சனை வந்து இன்னொரு கட்சிகள் யாரோ வராங்க, பாமக வந்து அங்கே சேருது, விடுதலை சிறுத்தைகள் போனால் பாமக வராது, தேமுதிக வருது வச்சுக்கோங்க, அது ஒரு அட்வான்டேஜாக இருக்கும். அதனால் அது அதிமுக தவெகவோட வேறு என்னென்ன கட்சிகள் சேருதோ கொஞ்சம் அட்வான்டேஜாக இருக்கும். இந்த ரெண்டு கட்சிகள் மட்டுமே இருந்தால் வந்து அந்த அளவுக்கு ஓட்டுகள் பிரியறதுக்கான வாய்ப்பு. அப்போ பாஜக ஒரு தனி கூட்டணி போயிடும், அது வந்து பாமகவோ இன்னும் பல கட்சிகளை வச்சுன்னு ஒரு கூட்டணி அமைப்பாங்க. ஏற்கனவே சீமான் வேறு தனியாக இருக்கார். அப்போது ஒன்று ரெண்டு மூணு நாலு பேர் பிரியும் போது ஓட்டுகள் பிரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திமுகவோட பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, அவங்களுக்கு எதிரான ஓட்டுகள் பிரிய பிரிய அவங்களுடைய வாய்ப்புகள் அதிகமாகிட்டு இருக்கு. அவங்களுக்கு ஆதரவான ஓட்டுகள், அதே மாதிரி பாஜகவுக்கு எதிரான ஓட்டுகள். திமுகவுடைய பெரிய பலம் வந்து ஆன்டி bjp ஓட்ஸ் தான். அது ப்ளஸ் அவங்களுக்கு ஆதரவான ஓட்டுகள், அவங்க திட்டங்கள் மூலமாக பெண்கள் மூலமாக கிடைக்கிற ஓட்டுகள் தான் அவங்களுக்கு முக்கியமான விஷயமா இருக்குது. அதை எதிர்த்து இவங்க பண்ணுற பிரச்சாரம் வந்து எந்த அளவுக்கு ஆன்டி இன்கம்பன்சி எடுபடும்னு தெரியாது. ஆனால் ஒரு பாயிண்ட் என்னென்னா, அதிமுக தவெக கூட்டணியை விட அதிமுக பாஜக பாமக தேமுதிக கூட்டணி பலமாக இருக்குன்றது என்னுடைய கருத்து. விஜய் வந்து பெரிய நடிகராக இருக்கலாம், செல்வாக்கு மிக்க நடிகராக இருக்கலாம். அவர் வந்து எடுத்த உடனே வந்து இருபது பர்சன்ட் ஓட்டெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகளே கொஞ்சம் கூட கிடையாது. இப்போ சமீபத்தில் ரொம்ப அவங்க கட்சி சார்பாக நிறைய ரொம்ப அங்கே நெருக்கமாக இருக்கவங்ககிட்ட பேசியிருந்த போது இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் அவங்க சல்லடை போட்டு ஜெயித்ததில் ஏழு தொகுதிகளில் தான் வந்து போட்டி போடுறதுக்கு தகுதியான ஆட்களை அவங்களால தேர்ந்தெடுக்க முடிஞ்சிருக்குன்றாங்க. அதாவது ஒரு மணி பவரோட ஒரு பாப்புலராக மக்கள் ஆதரவு பெற்று அல்லது ஒரு செல்வாக்கோடு இருக்கிறவங்க, அப்படி பார்த்தா ஒரு ஏழு எட்டு பேர் தான் வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு கான்ஸ்டியூன்சியில் அவங்களால தேர்ந்தெடுக்கப்பட்டது முடிஞ்சுது. நூற்றி இருபது மாவட்டங்களில் இப்போ தான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு போட்டிருக்காங்க. அதுலேயே ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் ஓடிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால் வந்து விஜய் வந்து தன்னை எப்படி கட்டமைச்சிக்கிறாரு, அறுபத்தொம்பதாயிரம் பூத்தில் எப்படி பூத் லெவல் கமிட்டி போடுறாரு, அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட என்னதான் நீங்கள் போட்டாலுமே வந்தாலுமே எடுத்த உடனே நீங்கள் ஆட்சியை அமைக்க முடியாது என்பது என்னுடைய கருத்து. அதே மாதிரி அதிமுகவுக்கு வந்து பெட்டர் ஆப்ஷன் எதுன்னு பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணி தான் பெட்டர் ஆப்ஷனாக இருக்குன்றது என்னுடைய கருத்து ஆக்சுவலாக. ஏன்னா போன வாட்டியே அதிமுக இல்லாதையே பாஜக என்ன பண்ணாங்க, தனியாக ஒரு கூட்டணி அமைச்சாங்க. அந்த கூட்டணியே அவங்க வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷனாக ஒரு பதினெட்டு பர்சன்ட் வரையும் ஓட்டுக்கு போயிட்டாங்க அவங்க. இதுவே நீங்கள் அசம்பிளி எலெக்ஷன்னா நீங்கள் ஒரு ஆறு ஏழு பர்சன்ட் கட் பண்ணி வச்சுக்கோங்க, அஞ்சு பர்சன்ட் கட் பண்ணிக்கோங்க, அஞ்சு பர்சன்ட் போச்சுன்னு வச்சா கூட ஒரு குறைஞ்சபட்சம் பன்னெண்டு பர்சன்ட் வாங்குவாங்க. இப்போ அதிமுக ஒரு ஒரு பன்னெண்டு பர்சன்ட் தான் இருபது பர்சன்ட்னா இருபது பன்னெண்டு முப்பத்தி ரெண்டு பர்சன்ட்னா நீங்கள் ஆன்டி இன்குமன்சியில் ஒரு அஞ்சாறு பர்சன்ட் இழுக்க வேண்டிய வாய்ப்பு இருக்குது, நடுநிலை மக்கள் போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, நீங்கள் பயங்கர டஃப் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக, ops, Dinakaran இந்த கூட்டணி பெட்டர் கூட்டணியாக இருக்கும்னு என்னுடைய கருத்து.
நன்றி சார். மற்ற நேயர்களை சந்திப்போம்.
Thank you.